நமச்சிவாய வாழ்க. சில வாழ்வியல் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது இறைவன் அதை ஏனோ தடை செய்கிறார். இருந்தாலும் கூட இன்றும் இறைவன் அருள்வார் என்று வருங்கால தலைமுறைகள், இன்றைய தலைமுறைகள், நீங்கள் எவ்வாறு தொண்டு செய்தால் உழவார பணிக்கு செல்லும் பொழுது கட்டிசோறு கட்டிட்டு போக தேவையில்லை, அடுத்தவங்கிட்ட சொல்லி சாப்பாடு ஏற்பாடு பண்ணிட்டு போக தேவையில்லை, தங்கும் இடம் இலவசம், த உணவு இலவசம் எல்லாம் இல்லாமல் இறைவனை நம்பி சென்றால் இறைவன் எவ்வாறு உணவு அளிப்பார் என்பதற்கான சான்றாகவே இந்த வாழ்வியல் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அன்னை தர்ம சமூகத்தினுடைய சன்னிதானத்தில் அந்த அர்ச்சகர் குடிக்க தண்ணீர் தர மறுத்து விட்டார். தண்ணீர் தாகம். அப்புறம் அப்படியே மேலே இருந்து சண்டியஸ்ட்ட உட்காந்து அரை மயக்கத்தில் அடியேனும் அந்தியூர் தணிகாசலமும் அப்படியே உட்கார்ந்துருக்கோம். திடீர்னு ஒரு குரல், இரண்டு இளம் சிறார்கள், அவர்கள் ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று வயதுடைய சிறுவர்கள் இருவர். ஒரு பையன் கொஞ்சம் கரிய நிறத்தில் இருந்தான், இன்னொரு பையன் நல்ல சிவந்த திருமேனியுடையவன். எங்கள் அருகில் வந்து, ஐயா நீங்கள் சிவனடியார்களா என்றார்கள். பேச முடியல அப்படி தலையாட்டினோம். தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்டாங்க, தலையாட்டினோம். அவ்வளோதான். அந்த குழந்தைகள் வேகமாக போனாங்க. அந்த சிவாச்சாரியார் எந்த குடத்துல எந்த கிணத்துல தண்ணீர் அபிஷேக தண்ணீர் குடிக்க ஆகாதுன்னு சொன்னாரோ அந்த குடத்துல அந்த கிணத்துல அந்த குடத்தினால் தண்ணீர் மொண்டுக்கிட்டு வந்து அடியே எனக்கும் தனிகாசுக்கும் கையில் ஊத்துறாங்க பசங்க. குடிக்கிறோம் குடிக்கிறோம், அரை குடம் குடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும். அப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சுது. ஈஸ்வரா சொக்கநாதா அப்படிங்கிறோம். அந்த பிள்ளைகள் ஐயா சாப்பிட்டீங்களா அப்படி கேட்டாங்க. நான் கொட்டிட்டு இருக்கேன் எங்கே சாப்பிட்டேன்னு சொல்ல பேபேனோ அப்படின்னு தலையாட்டணும். அதில் ஒரு அந்த பிள்ளைகள் ஐயா இருங்க வரோன்னு அப்படியே ஓடுனாங்க. தர்ம சம்மத்தினுடைய கதவிலே கதவை திறந்து உள்ளே சென்று அந்த தாம்பாளத்தில் இருந்த தயிர் சாதம், சரியான அருமையான தயிர் சாதம், அந்த தயிர் சாதத்தை எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளைகள் வந்தார்கள். வந்து எங்கள் அருகில் அமர்ந்து கொண்டு அந்த தட்டு, பெரிய தட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, தருமபுரம்லாம் போனால் அந்த தஞ்சை மாவட்ட கோயிலில் ஒரு பெரிய தாம்பாளம் மாட்டம் ஒரு பெரிய லோட்டா, அதுக்கு பேர் லோட்டான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சாப்பாடு வச்சு ஒரு பித்தளை மூடி வச்சு இட்லி மூடியாட்டம் இட்லி பானை மூடியாட்டம் இருக்கும், அதை வச்சு மூடி சாப்பாடு கொண்டு போய் படைப்பாங்க. அந்த தட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க.
எங்களுக்கு ஊட்டி விடுற குறைய ஊட்டுறாங்க. அப்புறம் கையில் வாங்கி சாப்பிட்றோம். அப்படியே நல்ல வயிறெல்லாம் குளு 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 குளுன்னு ஆயிடுச்சு. இந்த இறைவன் பொதிசோறு என்பது தயிரன்னத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை எங்கள் பகுதியிலே. நான் பெரிய புராண சொற்பொழிவு செய்யும் பொழுது இந்த இறைவன் ஒரு கருணையற்ற இறைவன். நாவுக்கரசடிகள் உழவார பணி செய்து களைத்து போயிருக்கும் பொழுது நல்ல அறுசுவை உணவு கொடுத்திருக்கலாமே, ஏன் இந்த பொதிசோறு கொடுத்தார்? கஞ்சம் பிடிச்ச சாமி அப்படிலாம் சாமியை திட்டிருக்கேன். ஆனால் இறைவன் எவ்வளோ பெரிய கருணையாளன் என்பதை உணர்த்துவதற்காக எங்களுக்கு நாவுக்கரசடிகள் என்று உழவார பணி செய்து நம்முடைய குன்றக்குடி அடிகளார் பேசுவார். நாவுக்கரசடிகள் வாழ்ந்த காலத்து அவருக்கு ஒருவேளை சோறு கொடுக்க கூட வக்கற்ற சைவர்கள் என்பார். இன்னைக்கும் அப்படிதான் வாழுது. தருமபுரத்தில் அன்னைக்கு உழவார பணி செஞ்சப்ப ஆதீனம் பார்த்துட்டே போறாரு, மேலே பார்த்துட்டு போறாரு, சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடல. வல்ல நீங்கள் உண்மை தொண்டர்களாக இருந்தால் இறைவனை அன்றி மடாதிபதியோ அடியார்களோ யாரும் கூட்டி போய் சோறு போட மாட்டாங்க சாமி. நீங்கள் போய் தனியாக போய் உழவார பணி செஞ்சு பாருங்க, நாய் கூட கண்டுக்காது, சாமி கண்டுக்குவார். அது ரகசியம். ஆக இங்கே எங்களுக்கு நடந்த நிகழ்வு. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அந்த தயிர் சோறை சாப்பிட்டா தான் ஐயோ இறைவா நீ எவ்வளோ பெரிய கருணையாளன், உழவார பணி செய்து உடலெல்லாம் சூடாகி வயிறெல்லாம் புண்ணாகிற மாதிரி வெந்திருக்கக்குள்ள சாமி குழம்பு ரசம் மோரெல்லாம் வச்சு சோறு போட்டால் சத்தியமாக சாப்பிட முடியாது. தாயினும் சால பறிந்து அந்த தயிர் சோறு கொடுத்தாங்க அந்த குழந்தைகள். எங்களுக்கே அப்படின்னா நாவுக்கரசடிகளுக்கு எந்த ரேஞ்சு கொடுத்துருப்பார் சாமி இல்லை. அந்த திருத்தொண்டின் உரைப்பும் அப்படி. சோத்துக்காக உழவார பணி போகக்கூடாது. உழவார பணி நாவுக்கரசு நிலைகள் செய்தால்தான் நீங்கள் நாவுக்கரசர் எப்படி அருள் பெற்றார் என்பதை உணர முடியும். கட்டி சோறு கட்டிட்டு மூன்று வேளை உணவு இலவசம் போயிட்டு போய் உழவார பணி செஞ்சு அது உழவார பணி கிடையாது, சோத்துக்கு வேலை செய்யறது. அப்புறம் இங்கே வருவோம், அது கிடக்குது, யாரோ அப்படியே தின்ட்டு போறாங்க, நம்ம அனுபவத்துக்கு வருவோம். அப்புறம் அந்த பிள்ளைகள் அந்த தயிர் சோறு கொடுத்ததும் எனக்கு இறைவனை திட்டியதுக்கு ஞாபகத்து வந்து, ஐயோ பெருமானே உன் கருணை தெரியாமல் திட்டி விட்டேன், பெருமானே என்னை மன்னித்து விடு. தர்மசம்மத்தினி அப்படி கதவு லேசா திறந்து அம்மா ஆட்டி இப்படி பார்த்துட்டு இருந்தா. ஏய் தர்மா, ஐயோ உன்னை போய் குறை சொல்லிட்டேனே அம்மா, உன் கருணை எவ்வளவு அற்புதமானது. அந்த குழந்தைகள கண்ணை உங்களுக்கு சாப்பாடுங்க ஐயா, நான் எங்கள் ப வேத பாடசாலை படிக்கும் பிள்ளைகளுக்கு இந்த உணவு தினம் இரண்டு குழந்தைகளுக்கு தருவார், நாங்கள் தினமும் சாப்பிடுவதுதான், நீங்கள் சாப்பிடுன்னு சொல்லி அந்த குழந்தைங்க பிசைஞ்சு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி கொடுக்க அவ்வளோ ஆனந்தமான நிலை. என்ன சாப்பிட்டோம், நானும் தனியாக வயிறார சாப்பிட்டோம். சாப்பிட்டதும் இந்த குழந்தைங்க சொல்லிச்சு, ஐயா இருங்க வரோம் என்ன அப்படின்ட்டு ஓடுனாங்க.
ஓடி போய் ஒரு சருவம் இருக்கு இல்லையா, பால் பீச்சுற சருவம், அது மாதிரி ஒரு சருவத்தில் ஒரு முக்கா சருவம் அப்படியே வெண்ணெய் திரள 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 தயிர், தயிரா மோரா மோர். அந்த பிள்ளைங்க மோர் தான் சொல்லிச்சு, எங்கள் ஊர்லாம் கடையில் அதுதான் தயிர்னு வைக்கிறாங்க. அப்படி வெண்ணெய் திரள திரள மணக்க மணக்க, ஐயா நீங்கள் உழவார பணி செஞ்சுருக்கீங்க, உடம்பெல்லாம் ரொம்ப சூடாக இருக்கும், இதை குடிங்கன்னு கொடுக்குறாங்க. கண்ணு ஏண்டா கண்ணு இது யாராவது திட்ட போகிறாங்களா? இல்லைங்கய்யா, இது வந்து சொக்கநாத பெருமானுக்கு என்ன தருமபுரத்திலே மறைஞான சம்பந்தருடன் பூஜை பெட்டியில் எழுந்தருளி சொக்கநாத தருமபுரம் போயிட்டார். அதனால தான் மீனாட்சி அம்மன் கோயில் பூஜை காலங்கள் தவிர மற்ற நேரம் சாமிகிட்ட அந்த தேஜஸ் இருக்காது. அர்த்த ஜாமத்தில் இருக்கிற அழகு மற்ற நேரங்களில் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த உச்சி காலத்தில் குறிப்பாக சாமிகிட்ட அந்த பொழிவு இருக்காது. ஏன்னா அவர் அப்போ தருமபுரத்தில் பூஜை வாங்குறார் சொக்கநாதர். அந்த சொக்கநாத பெருமானுக்கு அபிஷேகம் செய்த தயிராது கொண்டாந்து அந்த பிள்ளைகள் எங்களுக்கு குடிங்க குடிங்க. ஐயோ என்ன அன்பு பெருமானே தர்மேஸ்வரா தர்ம சம்மத்தினின்ட்டு அப்படியே அறம் முழுசா இப்ப சொல்றேன், அன்னைக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியல. நிலை எப்படி அப்படியே குடிச்சிட்டு அப்படியே கண் அப்படியே கலங்குது பேன்னு உட்காந்துட்டு நானும் தனியாசம் அதை குடித்தோம். அந்த குழந்தைகள் இப்போ என்ன பண்ணாங்க தெரியுமா? ஐயா களைச்சி போயிருக்கீங்க இப்படி படுத்துங்கன்னு ஒரு குழந்தை உட்காந்து காலை மடக்கிச்சு. என் டைரியில் தேதி வரையா எழுதி வச்சிருக்கேன். என்ன என் வா நான் சொல்லக்கூடியதும் கற்பனை கதை கிடையாது. இந்த டேட் இத்தனை மணிக்கு இந்த நாள் இப்படி நடந்துன்னு என்னுடைய வாழ்வியல் குறிப்புகள் ட டைரியில் எழுதி வச்சிருக்கேன். அந்த குழந்தை உட்கார்ந்துச்சு, என்னை ஒரு குழந்தை தலையை மடியில் வச்சுக்க சொல்லிச்சு. நானும் தனியாசம் வைக்கப்பட்டோம். பரவாயில்லைங்க ஐயா அப்படின்னாங்க. வச்சிட்டோம். அப்புறம் ஒரு குழந்தைய அந்த துண்டில் விசிறுது எங்களுக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த பசி, அதாவது உழவாரம் செய்த களைப்பு, அந்த தர்ம சமத்தின அந்த குழு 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 குழுன்னு தயிர் மோர் மோ தயிர் சாதம், அப்புறம் அந்த மோர் தயிர், அது எல்லாம் சேர்ந்து அப்படியே கண்ணு சொருவிடுச்சு. திடீர்னு அந்த குழந்தைகளை எழுப்புறாங்க, ஐயா இந்த மாதிரி எங்களுக்கு அனுஷ்டானம் செய்கிற நேரம் வந்துடுச்சு, கோயில் திறக்கிற நேரம், நாங்கள் கிளம்புறங்கய்யா, நீங்களும் ஓய்வு எடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நானும் தனியாசும் கிளம்பி எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். இந்த சம்பவம் முடிந்த பிறகு அந்த பிள்ளைகளை எனக்கு ஒரு கடிதம் கடிதம் எழுதினார்கள், பத்திரமா வச்சிருக்கேன். ஐயா உங்களை என்று பார்ப்போமோ தெரியவில்லைன்னு அந்த அந்த கடிதத்தின் வரிகள் இப்போ கூட என்னால் சொல்ல முடியல, அவ்வளோ தாக்கம் இருந்து என்பால் கொண்ட ஏக்கம் அந்த குழந்தைகளுக்கு. அதில் ஒரு குழந்தை கபாலீஸ்வர் கோயிலிலே வந்து பாடசாலைக்கு வந்திருந்தது. இன்னொரு குழந்தை சிதம்பரத்திலிருந்து வந்தது. இன்று வரை அந்த குழந்தைகள் அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த மாதம் என் அப்பா அம்மா தங்கைகள் மச்சான்கள் அவர் பிள்ளைகளோடு தலையாத்திரை சென்றோம். தருமபுரம் செல்லும் சென்ற சென்று அங்கே அந்த குழந்தைகளை பற்றி விசாரித்த பிறகு எங்களுக்கு எந்த தகவலுமே கிடைக்கவில்லை. இன்று வரை மனம் ஏங்குகிறது அந்த இரண்டு குழந்தைகளை காண. ஆனால் சாமி அந்த தர்ம சம்வர்த்தினியும் அதுக்கு பிறகு இன்ன வரைக்கும் அடியேன் போய் தரிசிக்க முடியல, அந்த குழந்தைகளையும் பார்க்க முடியல. ஆனால் இந்த தனியாஸ் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு இறைவன் அருள் புரிந்த அந்த நன்னாளிலே அந்தியூரிலிருந்து திரளான அன்பர்களை அழைத்து சென்று இந்த சம்பவத்தை சொல்வதாக கேள்விப்படுகிறேன். எவ்வளோ நன்றி அந்த பையனுக்கு. அடியேன் எவ்வளோ நன்றி கெட்டத்தனமாக அவளை போய் இன்னும் பார்க்காத இருக்கேன்னு நினைக்கும் பொழுது மிக வேதனையாக இருக்கு. ஆக என் அன்பின் உறவுகளே, உழவார பணிக்கு சென்றால் கூட்டமாக போங்கள், மறுக்கவில்லை. இறைவனை நம்பி சென்று உழவாரப் பணி செய்து பாருங்கள், உணர்வீர்கள் இறைவனின் அருட்கருணையை. நாங்கள் உழவார பணி செய்ய நிறைய எங்கள் மேட்டூர் பெண்ணடியார்களை அழைத்து கொண்டு எங்கள் ஊர் பகுதியுள்ள சுற்றுப்புற கோயிலுக்கு செல்லும் பொழுது நாங்கள் வீட்டிலிருந்து டிஃபன் செய்து எடுத்து போனாலும் கூட திடீர்னு சாமி அருமையான சாப்பாடு யாரோ செஞ்சு கொண்டாந்துருவாங்க. பெருமான் படியளப்பார் போய், ஐயா நாங்கள் முப்பது பேர் உழவார பணிக்கு வருகிறோம், சாப்பாடெல்லாம் நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம், அல்லது நீங்கள் ரெடி பண்ணுறதுனா பண்ணிடுங்க, அப்படியெல்லாம் போனால் இறைவனை அனுபவிக்க முடியாது என்பதற்கு இது ஒரு வாழ்வியல் சான்று. இப்படி இது எதுக்கு வந்தது? பொதிசோருக்காக வந்தது. என்ன இறைவன் கருணையாளன் தாயினும் சால பரிந்து. அதற்கு பிறகு என்ன நிகழ்ந்தது என்றால், எங்கள் வாழ்க்கையில அல்ல, அது நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அதாவது திருவாசகத்தில் ஒரு வரி வரும், என்ன? தினைத்துணை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே அப்படிங்கிறார். ஒரு வண்டு ஒன்று பூக்கிட்ட அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே இருந்ததா. நம்ம மணிவாசகர் பார்த்தார். பார்த்துட்டு, ஏய் அரச வண்டே வாயுங்க அப்படின்னார். அந்த வண்டு வந்தது. வந்த உடனே நம்முடைய மணிவாசகர், என்னங்க சத்தம் போட்டுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை சாமி, தேன் குடிக்க அப்படின்னு. அப்போ மணிவாசகர் சொல்கிறாரு, அரசவண்டி அந்த பூவில் ஒரு திணை அளவு தான் தேன் இருக்கும், அங்கே போய் பாடாத, இன்னொரு தேன் இருக்கு, அது நினைத்தால் இனிக்கும், பார்த்தால் இனிக்கும், பேசினால் இனிக்கும், அப்படி ஒரு அற்புதமான தேன் இருக்கிறதுன்னார். வண்டு கேட்டது, அப்படியா? அப்படியானால் அது ஜீவாமிர்தம் ஆயிற்று, தேவாமிர்தம் போன்றதோ என்றது. அது அல்ல, நான் சொல்கிறேன் அதை பற்றி. அவர் ஒரு குனித்த புருவமுடையவர்.
சொல்கிறேன் கேளு அப்படின்ட்டு, தினைத்துணை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, நினைந்தரும் காண்தரும் பேசுந்தரும் எப்பொழுதும் அனைத்து எலும்பு உள் நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கு, அந்த நடராஜ பெருமானுக்கு சென்று ஊதாய் கோத்தும்பி அங்கே போய் நீ ரீங்காரம் இடுங்கிறார். அதுபோல அனுபவங்கள் நம்முடைய ஞான நாவுக்கரசடிகள் அங்கிருந்து புறப்படுறார். போயிட்டு திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருக்கழுக்குன்றம், திருவான்மியூர், திருவொற்றியூர், திரு ஆலங்காடு, அப்புறம் திருக்காரிக்கரை எல்லாம் சென்று அப்படியே திருக்காலத்தியை அடைகிறார். திருக்காலத்திக்கு ராமகிரி என்று பெயருண்டு. காலத்திநாதரை தரிசித்த பொழுது நாவுக்கரசடிகளுக்கு திருக்கைலாயம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அவர் அங்கிருந்து காசி சென்று விஸ்வநாதரை வணங்கி திருக்கைலாயம் நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறார். திருக்கைலை யாத்திரை என்பது எழுபத்தி ஆறு வரை, எழுபத்தி ஆறோ எண்பத்தி ஒன்றோ, ஏன்னா நாங்கள் எண்பத்தி எண்பதாம் ஆண்டு திருக்கைலாயம் சென்ற பொழுது கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி எட்நூறு அடி மலைப்பாதையில் நடந்து பதினைந்து நாட்கள் மலைப்பாதையில் நடக்க வேண்டும். கடினமான யாத்திரை. நம்மிடம் மரணசாசனம், நாங்கள் செல்லும் இந்த கைலை யாத்திரையில் எங்கள் உடலுக்கோ உயிருக்கோ எந்த இடையூறு ஏற்பட்டாலும் இந்திய அரசாங்கமோ சீன அரசாங்கமோ பொ பொறுப்பேற்க தேவையில்லைன்னு ஒரு அப்படி ஒரு கடிதம் எல்லாம் வாங்குவாங்க. அவ்வளோ கடின யாத்திரை நாங்கள் சென்ற காலத்து பதினோராயிரம் அடி அப்படியே போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஒரு பத்தாயிரம் அடி மேலே போனால் அங்கேருந்து ஓன்னு இரைச்சல் கேட்கும். பெருமானுடைய ஜடாமுடியிலேருந்து ஓம்காளி ஓம்காளி ஓ அந்த காளி மகாகாளி நதி இறங்கும். நம்ம கங்கைங்கிறோம் இல்லையா, அவ ஓன்னு இரைச்சலோட இறங்குவா, ஆனந்தமாக பூமிக்கு வருவா. அதெல்லாம் பெரிய தவம். இப்போதெல்லாம் நீங்கள் டூர் தானே போகிறோம், கைலை யாத்திரை. கைலைநாதரை தரிசிக்கிறது போகிறத விட போயிட்டு வந்து கதை அடிக்கிறது தான் பெருசாக இருக்குது. ஒரு தடவை போயிட்டு வந்தால் கைலை மணி, ரெண்டாவது தடவை போயிட்டு வந்தால் கைலை மாமணி, மூணாவது தடவை போயிட்டு வந்தால் கைலை புனிதர், நாலாவது போனால் கைலை மணி, அஞ்சாவது போனால் கைலை சிதறி. என்னடா பைத்தியகார்த்தனமாக பட்டம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு பட்டம் வச்சு அவனே வச்சுக்க வேண்டியதானே, இல்லைன்னா கூட்டி போகிறவன் பட்ட டைட்டில் கொடுத்துருவான். கைலாசத்தை பார்க்காத ஒருத்தன் கைலாசத்தை ரொம்ப தெரிஞ்ச மாதிரி ஐயா கைலாசமே போயிட்டு வந்துட்டார் அப்படி ஒரு இவர் அப்படியே நிமித்திட்டு போவார். கைலாஸ் போயிட்டு வந்தார்ல என்ன அது இருக்கட்டும், இங்கே என்ன நடந்துன்னு பார்ப்போம். ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன், விளக்கம் சொல்கிறேன். அப்புறம் அங்கேருந்து திருக்கையிலை போகிறார். கடினமான யாத்திரை, அப்படியே முட்டி பேந்து விடும். அந்த மகாகாளி நதி இறங்குற இடத்துல ஒற்றை ஒரு ஒரு அடி ஒன்றடி பாறையில தான் நடந்து போகணும். கோவேறு கழுதைகள் இருக்கும், இந்த மட்டக்குதிரைகள் இருக்கும். அது மேலே ஏறி கட்டணம் கொடுத்து போகலாம். பிறகு ஜீவனை இம்சை செய்து கைலை போக வேண்டுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால அப்படியே அன்னைக்கு இருந்த வயதில் கிளம்பிட்டோம், அப்படியே போகிறோம். அப்போவே முட்டி தேஞ்சு போச்சு, அவ்வளோ உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அதுவும் கைலாயத்தில் ஒரு இடத்துல போய் நிற்கக்குள்ள சுத்தமான ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ஆக்சிஜன். அப்படியே ஒரு கணம் மூச்சு திணறி மூச்சு நின்று புது மூச்சு வரும். உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றிம்பார். வேற்றாகி விண்ணாகில உள் ஆவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. அந்த இடத்துல நமக்குள்ளே இருக்கிற அழுக்கு காற்று முழுக்க போய் புது காற்று உள்ளே வரக்குள்ள ஒரு அனுபவம், அப்படி ஒரு மரணம், ரெண்டாவது மரணம், அதாவது ரெண்டாவது பிறவி. அதெல்லாம் படிக்கும் பொழுது உண்மையாகவே அவ்வளோ தூரம் போயிருக்கார் நாவுக்கரசடிகள். அங்கே போகிறதுக்குள்ளே அவர் கை கால்லாம், நாங்கள் ஹண்டர் ஷூ அதுன்னு ஊர்பட்ட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பக்கத்தில் டாக்டரு, இத்தனை பேர் எங்கள் கூட வந்தாங்க. அது இல்லாத அந்த தண்ணியில் ரத்தம் குடிக்கிற அட்டைகள் இருக்கும். நாவுக்கரசடிகள் பா எவ்வளோ ஐயோ நினைக்க நீங்கள் அந்த நாங்கள் சென்ற கையில யாத்திரை அந்த எங்கள் பேட்ச் அந்த எழுபத்தி ஒன்பதுலேருந்து எண்பது எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த சீனா வரைக்கும் ட்ரக்கில் போய் இந்த நேபாள் வழியாக போகிறதெல்லாம் வந்துருச்சு. அந்த மண் சிதைவு ஏற்பட்டது இல்லையா, குடும்ப நாளிலேயே எங்கேயோ ஒரு மண் மலைச்சரிவு ஏற்பட்ட பிறகு பாதை மாறிட்டாங்க. நாங்கள் சென்றதெல்லாம் கடுமையான யாத்திரை. அதெல்லாம் வீடியோ எடுத்து நாங்கள் சென்று வந்த பிறகு பவானியில் எங்கள் பசங்களுக்கெல்லாம் போட்டு காட்டணும். பவானியில் இது கைலை வந்து அடியேன் கைலை சென்று வந்த வீடியோ கேசட் போட்டு காட்டணும். அதெல்லாம் அதை ப அதெல்லாம் வேறு அனுபவம். அது யாத்திரையே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் இந்த நவீன காலத்தில் டாக்டரெல்லாம் வச்சுட்டு போவே கைலாசம் அப்படின்னா, நாவுக்கரசர் அரையாடைக்கு மேலே துண்டையும் போட்டுட்டு போனால் அங்கே உள்ள காட்டன் சர்ட்டு, அதுக்கு மேலே ஒரு கோட்டு, அதுக்கு மேலே ஒரு ரெயின் கோட்டு, அதுக்கு மேலே கம்பளி அல்லது கம்பளி, அதுக்கு மேலே ரெயின் கோட்டு, இத்தனை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட போயே தாங்க முடியல. நாவுக்கரசு பெருமான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருப்பார். ஐயோ பெருமானே அவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாரு. சில இடங்களில் விழுந்து கை மணிக்கட்டெல்லாம் அடிபட்டுருச்சு, கால்கள்லாம் நடந்து நடந்து களைச்சி போயிடுச்சு, மார்பு கீழே விழுந்ததில் மார்பெல்லாம் அடிபட்டு தசையெல்லாம் நைஞ்சு போச்சு, எலும்புகளில் முறிவு ஏற்பட்டுருச்சு. அதுக்கு மேலே அவரால் நடக்க முடியல, தடுமாறுகிறார். கொஞ்சம் தூரம் அப்படியே உருண்டுக்கிட்டு போகிறார். அப்போவும் மனதில் வந்து கைலைநாதனை காணாமல் திரும்பக்கூடாது என்ற வைராக்கியம் இருந்தது. இதையெல்லாம் பார்த்து அன்படிவான சிவம் சும்மா இருக்குமா?
ஒரு ஞான முனிவராக நம்முடைய நாவுக்கரசர்கள் இருக்கும் இடத்திற்கு வருகிறார். வந்து, அன்பனே, என்ன இதெல்லாம் தேவையா உனக்கு? ஏன் இவ்வாறு செய்கிறாய்? நீ ஒரு உடல் வருத்தி வந்தால் கைலைநாதருக்கு பிடிக்குமா என்ன? ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த ஞானமுனிவர், இந்த திருக்கைலை யாத்திரையானது தேவர்களுக்கும் அரிதானது, அதைவிட அரிதானது கைலையின் காட்சி. நாம் போய் இங்கிருந்து இறங்கி நாங்கள் கஷ்டப்பட்டு நடந்து போகிறோம். முதல் மூன்று நாள் நாங்கள் போகிறப்ப தூரத்துலேருந்து கைலை மலை தெரிஞ்சுது. போய் மூணு நாள் மலையை காணோம், பனித்திரை போட்டு மறைச்சிட்டார் சாமி. அப்போவே அப்படின்னா அந்த காலத்தில் எப்படி இருக்குங்க. அந்த முனிவர் சொல்கிறாரு, மானுடர்கள் செல்வது த அரிது, நீ திரும்பி செல்க என்று சொல்கிறார். அதை கேட்ட அப்பர், திருக்கொலை கைலையில் உள்ள இறைவனுடைய காட்சியை காணாது நான் செல்ல மாட்டேன், என்றிருந்தாலும் செத்து போகப் போகிறேன், இந்த உடல் மாளப் போகிறது, இந்த உடலோடு நான் கண்டிப்பாக திரும்பி செல்ல மாட்டேன் என்று கூறுகிறார். அவருடைய மன உறுதியை உணர்ந்த ஞானமுனிவர் திடீரென்று மறைந்து போகிறார். விண்ணிடை ஒரு தெய்வீகமாக நம்பெருமான், நாவுக்கரசனே எழுந்திரு என்று குரல் கேட்கிறது. எழுந்திருக்கிறார். திருநாவுக்கரசன் உடலுள்ள தீங்குகள் அனைத்தும் நீங்கி புது திருமேனியோடு எழுந்திருக்கிறார். பெருமான் திருநாவுக்கரசரை நோக்கி, அன்பனே, உன்னை போன்ற தொண்டர்கள் இருக்கும் இடத்திலே நான் என்றும் இருப்பேன். நீ செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. நீ இதோ இந்த குளத்திலே மூழ்கி திருவையாற்றிலே குளத்தில் எழு, அங்கு யாம் உனக்கு கைலை காட்சி தருவோம் என்று கூறுகிறார் நம்பெருமான். இறைவனுடைய அருட்குரல் கேட்டு நம்முடைய நாவுக்கரசடிகள், ஐயனே, திருக்கையில் இருக்கும் இந்த திருக்கோல காட்சியை காணாமல் அப்படின்னு நம்மால் தயங்குறார். இருந்தாலும் சிவபெருமான், அன்பனே, உமக்காக நாம் திருவையாறு வருவோம், செல், குளத்தில் மூழ்கி அங்கே எழுந்து கொள்கிறார். நம்முடைய நாவுக்கரசடிகள் அங்கே நின்று பெருமானை நோக்கி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நாள்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அப்படியே பாடிக்கொண்டு அந்த குளத்தை வலம் வந்து அமைதியாக நமச்சிவாய என்ற திரு ஐந்தெழுத்தை ஓதி அக்குளத்தில் மூழ்கினார். பிறகு காத்திருப்போம். திருக்கையிலிருந்து திரு ஐயாறு வர வேண்டும் அல்லவா? பெருமான அருட்கருணை கிடைக்கும். நாவுக்கரசடிகள் வரலாறு. ஒரு மெய்த்தொண்டன் எவ்வாறு வாழ வேண்டும், ஒரு மெய்யன்பன் எவ்வாறு இருக்க வேண்டும், இறைவனிடத்து நம் கொள்கை எவ்வளவு சிறப்புடையதாக இருக்க வேண்டும், இத்தனையும் கற்றுத்தருவது நாவுக்கரசடிகளுடைய வரலாறு. என்ன நாவுக்கர், நாங்கள் கைலை யாத்திரை சென்ற பொழுது அந்த ஏன் நாங்கள் கடைசி பேட்சில் போனோம். குளிர்காலம் தொடங்கிருச்சு ஓரளவு. மிக சிரமம். இவ்வளோ அப்படியே சாமி இன்னைக்கெல்லாம் அப்படியே போய் ட்ரக்கில் தூக்கி போட்டு ஏதோ இன்று கூட சற்று சிரமமான யாத்திரை தான் இருந்தாலும் கூட நாங்கள் பட்ட மாதிரி அந்த இறை பேரின்பத்தை அனுபவித்து கொண்டு ஒரு பதினாறாயிரத்து ஐநூறு அடி உயரம் அந்த ஒட்டு தப்பு மலை தொடரில் அந்த ஈரம் மிகுந்த அந்த ஓங்காளி கீழே விழும் அந்த சாரல் பட்டு அந்த ஈர அதெல்லாம் யார் பெறுவார் அச்சோவி. அவ்வளோதான். நாளை சந்திப்போம். நமச்சிவாய் வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.